Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம நண்டு ரசம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணீர் சேர்க்காம கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம இரண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். இரண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதையுமே நம்ம தண்ணீர் சேர்க்காம கொர கொரப்பாக ஓட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம ஓட்டி எடுத்துக்கிட்டோம். முழுசாக மசிய வேண்டாங்க, இடித்த மாதிரி இருக்கணும். இப்போ இதையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஐநூறு கிராம் நண்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. பாதி அளவு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பாதி சேர்த்துருக்கோம் பாருங்கள். இது கூட கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதையுமே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஓட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இது நமக்கு தேவையில்லைங்க. நண்டோட சாறு நமக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஐந்து தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா கையால் மசிச்சுக்கணுங்க.
ரசத்துக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, அது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூடவே நம்ம மல்லி கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுக்கிட்டோங்க. மூன்று ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூடவே இரண்டு வற்றல் மிளகாய், கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம பாதி நண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. பாதி நண்டு நம்ம சாறு எடுத்து சேர்க்கிறப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதித்து நண்டு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம நண்டு சாறு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த ஜீரகம் மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுவுமே நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான ஹெல்தியான நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.